விமர்சனங்கள் நம்மை தாழ்த்துவதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் வாழ்க்கையில் அது தவிர்க்க முடியாதது. நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அல்லது எவ்வளவு நன்றாக செய்தாலும் விமர்சனம் எப்போதும் நம்மை தேடி வரும். அதற்கு நாம் எப்படி பதிலளிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். பல காரணங்களுக்காக விமர்சனம் எழுகிறது. சிலர் அதை உண்மையான நோக்கத்துடன் வழங்குகிறார்கள், நாம் வளரவும் மேம்படவும் உதவுகிறார்கள். இருப்பினும் வேறு சிலரோ பொறாமை அல்லது தங்களின் பாதுகாப்பற்ற நிலையின்மையின் காரணமாக அவ்வாறு செய்யலாம். ஏனென்றால் நாம் வெற்றி பெறுவதை அவர்கள் விரும்புவதில்லை. சில நேரங்களில் இது நம்மை பற்றியது அல்ல, இது அவர்களின் சொந்த தீர்க்கப்படாத சிக்கல்கள் அல்லது சார்புகளை பற்றியது. ஒரு இளம் கலைஞரின் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கலைஞர் பல நாட்கள் ராப்பகலாக உழைத்து மிகவும் பெருமைப்படும் ஒரு ஓவியத்தை வரைந்து முடித்தார். இறுதியாக அதை அவர் தன் சகாக்களுடன் பகிர்ந்து கொண்ட போது அவர்களில் ஒருவர் அதை கடுமையாக விமர்சித்தார். இது ஒன்றும் பிரமாதமாக இல்லை, இதற்கு பதிலாக உருப்படியாக வாழ்க்கையில் வேறு ஏதாவது விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். எதிர்மறையான கருத்தால் சிதைந்த அந்த கலைஞர் தன் திறமைகளை சந்தேகிக்க ஆரம்பித்தார். ஓவியம் வரைவதில் அவரது ஆர்வம் தவறாக போய்விட்டதா என்று அவர் தனக்குள் கேள்விகளை எழுப்பினார். அவர் அதை கைவிட வேண்டுமா என்று யோசித்தார். ஒரு நாள் அல்ல, பல நாட்கள் அவர் விடாமல் யோசித்தார். அப்போது அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவு கூர்ந்தார். தான் மிக சிறந்ததை கொடுத்ததாக அவர் ஆழமாக நம்பினார். அந்த ஓவியத்தை முழுமைப்படுத்த செலவழித்த எண்ணற்ற மணி நேரங்களையும் அவர் செலுத்திய அர்ப்பணிப்பையும் உணர்ந்தார். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு அவர் திறந்த நிலையில் இருந்தபோது எல்லா விமர்சனங்களும் அவர் வளர உதவுவதற்காக அல்ல என்பதை அவர் உணர்ந்தார். அந்த நண்பரை போன்ற சிலரால் அவரது திறனையோ அல்லது அவருடைய வேலையின்மையின் மதிப்பையோ பார்க்க முடியவில்லை. ஆனால் அவர் கைவிடாமல் தொடர்ந்து ஓவியம் வரைய ஆரம்பித்தார். அவர் தன்னை நம்பிய மற்ற கலைஞர்களிடமிருந்து கருத்துக்களை தேடினார். காலப்போக்கில் அவர் தனது தனித்துவமான பாணியையும் கண்டுபிடித்தார். அவருடைய கலை செழித்து வளர்ந்தது. அவரின் திறமையை சந்தேகித்து பார்த்த பலரால் அவருடைய வேலை கொண்டாடப்பட்டது. அவரின் அனுபவ பயணம் நமக்கு ஒரு அத்தியாவசிய பாடத்தை கற்பிக்கிறது. விமர்சனம், குறிப்பாக அது கடுமையானதாகவோ அல்லது உதவாததாகவோ இருக்கும்போது, நம்மை ஒருபோதும் வரையறுக்க கூடாது. மக்களின் பார்வைகள் அவர்களின் சொந்த அனுபவங்கள் மற்றும் வரம்புகளால் வடிவமைக்கப்படுகின்றன. மேலும் நாம் என்ன செய்ய முயற்சிக்கிறோம் என்பதை அவர்கள் எப்போதும் புரிந்து கொள்ளாமல் அல்லது பாராட்ட மாட்டார்கள். நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம், நமது வளர்ச்சிக்கு எவ்வளவு முயற்சி செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. உங்களின் சிறந்ததை நீங்கள் வழங்கியுள்ளீர்கள் என்பதை அறிந்தால் உங்கள் வளர்ச்சிக்கு உதவாத அல்லது எதிர்மறையான இடத்திலிருந்து வரும் விமர்சனங்களை புறக்கணிப்பது முக்கியம். சிலரால் மற்றவர்கள் பிரகாசிப்பதை வெறுமனே பார்க்க முடியாது. எனவே அவர்களின் வார்த்தைகள் உங்கள் பாதையை கேள்விக்குள்ளாக்க வேண்டாம். உங்கள் பயணத்தில் உண்மையாக இருங்கள். உங்கள் சொந்த ஒளி உங்க முன்னோக்கி வழி நடத்த விட்டும். இந்த வீடியோவில் சொல்லிய கருத்து உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருந்தால் மறக்காமல் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல பல பாசிட்டிவ் செய்திகளை பெற இந்த சேனலில் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செழித்துக் கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் மதுரை தமிழன்.